Welcome to Mithu's Arogya samayal. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரவையும் சர்க்கரையும் இருந்துச்சுன்னா போதுங்க, நம்ம டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். ஸ்வீட்டு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா நான் அடிக்கடி செய்கிறது வந்து இந்த ரவா கேசரி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் வந்துட்டு சூடானதும் நம்ம தேவையான அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நான் கொஞ்சம் நட்ஸு வந்து எடுத்திருக்கேங்க. முந்திரி, பாதாம், அப்புறம் திராட்சை வந்து எடுத்திருக்கேங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் இருந்தால் கூட போதுங்க. நம்ம அதை ஃபஸ்ட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வறுத்து எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் நம்ம ரவை வந்து நம்ம நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. லைட்டாக வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டா போதுங்க. ரொம்ப ரவையை வந்து வறுக்க தேவையில்ல. இப்போ அதையும் வந்து எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் வந்து எடுத்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்து வச்சுக்கலாங்க. நான் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை வந்து இந்த மாதிரி பச்சை தண்ணியில் வந்து கலந்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நம்ம அதே கடாயில் ஒரு பங்கு ரவைக்கு 2 பங்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. அதாவது 1 கப்பு தண்ணிக்கு 2 கப்பு இல்லைன்னா 2.5 கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததும் மஞ்சள் தூளை வந்து சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் வந்து ரவை கொட்டி கிளறினதுக்கு அப்புறமும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா எப்போ பிகினிங்லேயே வந்து சேர்த்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். ரவை வந்து கட்டிப்படாமல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நம்ம கிளறினதுக்கு அப்புறமா ஒரு கொதி வந்ததும் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியானதும் நம்ம கொஞ்சம் நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ நல்லா கெட்டியாகும். இந்த டைம்ல வந்துட்டு நம்ம சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம இனிப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் 1 கப்பு ரவைக்கு வந்து 1.5 கப்புக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். சப்போஸ் நமக்கு இனிப்பு இன்னும் வேணும்னா இன்னும் சேர்த்து கூட நம்ம சேர்த்து கலரிக்கலாங்க. நான் மறுபடியும் ஒரு ஸ்பூனுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருந்த நட்ஸை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நெய் வந்து நம்ம கடைசியாக வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாங்க, நம்மளுடைய விருப்பம்தான். அவ்வளோதான், சூப்பராக வந்து கேசரி வந்து ரவா கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கேசரி நல்லா திரண்டு வர வரலும் நல்லா கலந்து விட்டுக்கணும். கேசரி ஆறுனது கொஞ்சம் கெட்டி ஆகுங்க. ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Mithu's Arogya Samayalஐ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை வந்து ஆளுன்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உடனே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங்.